சுஜாதா சிறுகதைகள் ஒலி புத்தகத்துல இப்ப நாம கேட்க போற சிறுகதை பேப்பரில் பேர். படிப்பு முடிஞ்சு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச காலம் சும்மா இருந்தேன். வேலை கிடைக்கிறத பத்தி அப்ப சந்தேகங்களோ கவலையோ இல்ல. எப்படியாவது யாராவது ஏமாந்து வேலை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்ததுனால இப்போதைய இளைஞர்களைப் போல கோபமும் கம்யூனிசமும் இல்லாம ஹாயா ஸ்ரீரங்கத்துல சில மாதங்கள் இருந்தேன். அம்மா காலையில காட்டமா காஃபி கொடுப்பா. குடிச்சிட்டு செய்தித்தாள வரி விடாம படிப்பேன். காவேரிக்கு போய் குளிப்பேன். 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் காஃபி குடிக்கிற வரைக்கும் அரட்டை அடிக்கிறதுக்காக ரங்கு கடைக்கு போயிடுவேன். ரங்கு கடைங்கிறத கடைன்னு சொன்னா கடைகள் எல்லாம் கோச்சிட்டு கூட்டம் கூடி நோட்டீஸ் விசிறி என திட்ட ஆரம்பிச்சிரும். கீழே வாசல்ல சப் போஸ்ட் ஆபீஸா இருந்த ஒரு இடம். 4-5 கை மாறி ஒருத்தருக்கும் செழிக்காமல் நண்பன் ரங்கு கடை போடலாம் அப்படின்னு குத்தகைக்கு எடுத்த இடம். சுமார் 6க்கு 9 அடி இடம். அத பாதியா சாக்குல மறைச்சு வச்சிருப்பாங்க. பின்பகுதியில சில சிநேகிதர்கள் சிகரெட் குடிப்பாங்க. கிடைச்சா ஜிஞ்சர் பரிஸ் போன்ற கலக்கல்களை எல்லாம் சப்பி பார்ப்பாங்க. அதுக்கு ஏத்த இருட்டான ஒரு இடம். முன்பாதியில 4-5 பலகைகளால செஞ்ச ஒரு நொண்டி ஸ்டாண்டு. அதுல பழைய சிகரெட் டின்கள்ல பலப்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்லேட்டு குச்சி, அப்புறம் 40 பக்க அன்ரோல்டு நோட்டு, நல்லா அழிக்கக்கூடிய ரப்பர், வாய் பூரா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி பண்ணிவிடக்கூடிய பப்பரமுட்டு, கொஞ்சம் உப்பு கடலை, இவ்வளவுதான் அந்த கடையே. இந்த மாதிரி பொருட்களை வியாபாரம் செஞ்சு எப்படி பிழைக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு யோசனை வரலாம். ரங்குவுக்கு ஒரு வீடு, கொஞ்சம் நிலம், கொஞ்சம் மனைவி எல்லாம் உண்டு. வசதியானவன். தன்னுடைய மனைவி கிட்ட இருந்து தினத்துக்கு ஒரு 8 மணி நேரமாவது தப்பிக்கிற ஆசையினாலதான் ரங்கு இந்த கடையவே ஆரம்பிச்சிருந்தான். அதுல வேலையில்லாத இளைஞர்கள் நாங்க எல்லாருமே கூடுவோம். இன்றும் எப்போதும் போல காஃபி சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு பளபளன்னு ரங்கு கடைக்கு போனேன். மேல வீதியில இருக்கக்கூடிய அம்பி அப்படிங்கிற சுந்தர் வந்திருந்தான். தன்னேன்னு அழுற மாதிரி முகத்தை வச்சுட்டு பாடிட்டு இருந்தான். ரங்கா, இது என்னடா ராகம் அப்படின்னு கேட்டான். ஆராபியா தேவகாந்தாரி, பல்ல பேத்துருவேன், வாடா இன்ஜினியர் அப்படின்னு என்ன கூப்பிட்டான். நான் அவங்க கூடலாம் அதிகமா பேச மாட்டேன். எது சொன்னாலும் என்ன கிண்டல் செஞ்சாலும் லேசா சிரிச்சு மழுப்புவேன். அவங்க பேச்ச கேட்டுட்டு இருக்கிறதுல எனக்கு இஷ்டம். என்ன வேலை கிடைச்சுதா என்கிட்ட கேட்டான். இல்ல அம்பி. அடுத்த வாரம் ஊர்ல இருக்கிறியோ இல்லையோ? ஏன்? தஞ்சாவூர் டீமோட கிரிக்கெட் மேட்ச் ஹை ஸ்கூல் மைதானத்துல, உன்னை 11ல போட்டிருக்கிறேன். காலேஜுக்கு ஆடி இருக்கேன்னு சொன்னியே கேட்டான். சொல்லியிருந்தேன், ஆனா ரிசர்வா இருந்தேன் அப்படிங்கிறத சொல்லல. தஞ்சாவூர் டீமா? ஆச்சரியத்தோட கேட்டேன். ஆமா, பெரிய டீம் தான், கேவி ஏற்பாடு பண்ணிருக்கான். சரி, மொத்தம் நம்ம கிட்ட 11 பேர் இருக்காங்களா? எப்படியாவது தேத்திரலாம், ஸ்கூல் பசங்களை 1-2 பேரை சேர்த்துக்கலாம். என்னைக்கு மேட்ச்சு கேட்டேன். வர ஞாயிற்றுக்கிழமை. நீ நன்னா ஆடுவியோ இல்லையோ, உன்னைத்தான் நம்பியிருக்கேன். சுமாரா ஆடுவேன் அப்படின்னு ஜகா வாங்கினேன். பேட்ஸ்மேனா பவுலரா? ரெண்டும் சுமாரா.
சரி, உங்ககிட்ட பேட் பால் ஏதாவது இருக்கா? சாரி, என்கிட்ட இல்லையே அப்படின்னு. பந்து வச்சிருக்கிறவனா பார்த்து ஒருத்தனை டீம்ல சேர்த்துக்கணும். நம்ம வரத வரேன்னு சொன்னான். மண்ணச்சநல்லூர் போயிருக்கான். இன்னைக்கு நம்ம பிராக்டிஸ் ஆரம்பிச்சாகணும். வரப்போறது ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். ஆனா நம்ம டீம்ல தான் கேவி இருக்கான்ல, அவன் ஒருத்தன் போதும்ல நான் சொன்னேன். இல்லையே, இந்த பக்கம் ஸ்டாண்டு கொடுக்கணும்ல அவனுக்கு. சொல்லப்பட்ட கேவி நிஜமாவே ரொம்ப சாமர்த்தியமான கிரிக்கெட் ஆட்டக்காரன். அவனுக்கு ஏறக்குறைய எல்லா ஆட்டமும் ஒழுங்கா வரும். கிரிக்கெட்ல அவன் பேட்டிங் பார்க்க அப்படி ஒன்றும் அழகா இருக்காது. இருந்தாலும் எப்படியாவது பந்தை தேக்கி அடிச்சிருவான். பவுலிங் ஒரு மாதிரி த்ரோ மாதிரி போடுவான். எப்படியாவது விக்கெட் எடுத்துருவான். அவன் தான் டீமுக்கு முதுகெலும்பு. மற்ற பேரெல்லாம் எப்போதோ துணி பந்துலையும் ரப்பர் பந்துலையும் வீதி கிரிக்கெட் விளையாடினவங்க தான். அப்போதான் கேவி வந்தான். கையில ஒரு பழைய பேட் வச்சிருந்தான். அதுல பல விதமான பேண்டேஜ்கள் எல்லாம் இருந்தது. சத்தியமா இதாண்டா கிடைச்சது, பந்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். கேவி, மேட்ச் நெஜ மேட்சா? நான் கேட்டேன். ஆமாடா, அம்பி சொல்லலையா? நெஜ மேட்ச் அப்படின்னா ரப்பர் இல்லனா துணி பந்து இல்லாம நிஜமாவே கிரிக்கெட் பந்துல மேட் விரிச்சு ரெண்டு பக்கமும் ஸ்டம்ப் வச்சு அம்பையர்கள் சகிதமா பாதுகாப்புக்கு கிளவுஸ் எல்லாம் போட்டுட்டு ஆடுறது. அந்த மாதிரி மேட்சுகள் எல்லாம் சமீபத்துல எங்க கிட்ட வழக்கொழிந்து போயிருந்துச்சு. ஏதோ பால்காரர் இல்லாத போது தெருவில் சுவரில் கறி கோடிட்டு ரப்பர் பந்து தொலைற வரைக்கும் ஆடுவோம். கேவி ஒரு திசையை பார்த்துட்டு, 2 நாளாவது பிராக்டிஸ் பண்ணுவியோ இல்லையோ, வரப்போறது பெரிய டீம் அப்படின்னா. உனக்கு ஏண்டா இந்த வம்பெல்லாம்? கேவி, பெரிய டீம்னா எங்கேயாவது எக்கச்சக்கமா பந்து போட்டு மர்மஸ்தானத்துல பற்ற போகுது அப்படின்னு சொன்னா ரங்கு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா கேவி. என்னை பார்த்து, நீ வர்றியோ இல்லையோ அப்படின்னா. நெட் பிராக்டிஸ் போட்டு நல்லா விளையாடுறவங்களை செலக்ட் பண்ணேன் கேவி. செலக்ட் ஆவது ஒன்னாவது, 11 பேருக்கே இங்க சிங்கி அடிக்குது. நீ எதுக்கும் நாளைக்கு சாயங்காலம் ஹைஸ்கூல் மைதானத்துக்கு வந்துரு. சரி, புறப்பாடாகிருக்கும், பெருமாள் சேவிக்க போகணும் அப்படின்னு கிளம்பி போயிட்டான். கேவி கோவில் சில்லறை கைங்கரியங்கள் எல்லாம் செய்வான். கூட்டத்தை விலக்க மாந்தோல் அடிப்பான். தேரின் போது பின்னால் கட்டை போட்டு நெம்புவான். டமாரம் அடிப்பான், முட்டுக்கட்டை போடுவான். வையாளியின் போது முன்வரிசையில ஸ்ரீபாதம் தாங்கியா இருப்பான். எனக்கு தஞ்சாவூர்காரர்களுடனான கிரிக்கெட் மேட்சை பற்றி கவலையா இருந்தது. இது வரைக்கும் நான் ஆடின கிரிக்கெட் எல்லாமே ஓரம் கட்டின கிரிக்கெட் தான். அதாவது 12வது ஆசாமி அல்லது ஸ்கோர் போர்டுல ஸ்கோர் எழுதுவாங்களே அவங்க அப்படின்னு. ஒரு தடவை அம்பையரா இருந்தப்போ எங்க காலேஜ் கட்சி அதட்டி கேட்டாங்களேன்னு LBWக்கு கை தூக்கிட்டேன். அந்த பேட்ஸ்மேன், நீ வெளியே வருவல்ல அப்படின்னு பேனா கத்திய காட்டி முறைச்சிட்டு போனான். ஆட்டம் முடிஞ்ச உடனே என்ன 4 பேர் கக்கூஸ் கதவு வழியா அடக்காத்து கடத்திட்டு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இப்போ மறுபடி என்னுடைய கிரிக்கெட் திறமைக்கு பரீட்சை. சரி பார்க்கலாம்.
கேவி எல்லாத்தையும் பார்த்துப்பான். எனக்கு சந்தர்ப்பம் வர்றதுக்குள்ள டிக்ளேர் பண்ணிடலாம். ஃபீல்டிங்கின் போது எங்கேயாவது டீப் தேர்ட் மேனா நின்னா போச்சு, தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். மறுநாள் அவசரமா தயாரிக்கப்பட்ட ஸ்ரீரங்கம் கிரிக்கெட் கிளப்பின் முதல் வெள்ளோட்டம் பள்ளி மைதானத்துல தொடங்குச்சு. கேவி கால் பாதுகாப்புக்காக 2 பேட், கட்டை விரல் பகுதியில ஓட்டையா இருந்த ஒரு ஜோடி கிளவுஸ், விக்கெட் கீப்பருக்காக அதே ஏழ்மையோட பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாத்தையுமே திரட்டிட்டான். ஸ்டம்புகள் கொஞ்சம் சிதைஞ்சிருந்தது. சிங்கவாத்தியார் அன்னைக்கு மட்டும் ஸ்கூல் ஸ்டம்ப் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாராம். என்ன பந்து போட சொல்லி கேவியே பேட்டிங் பயிற்சி கொடுத்தான். எகிரி எகிரி அடிச்சு முள்ளு செடியிலெல்லாம் போய் பந்து பொறுக்க சொன்னான். இருட்டின உடனே எனக்கு பேட்டிங் கொடுத்தான். 2 பந்துல என்னுடைய ஸ்டம்பை பெயர்த்துட்டான். கேவி, நான் வரலடா அப்படின்னு. பரவாயில்லடா, தைரியமா ஆடு, சுமாரா ஆடுறியே. அம்பி தான் கேப்டன். அவன் ஓரத்துல உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். சின்ன சின்ன பையன்களா 4 பேர் உற்சாகமா பந்து பொறுக்கிட்டு இருந்தாங்க. பாக்கி பிளேயர்ஸ்லாம் வரலையா அப்படின்னு கேட்டதுக்கு கேவி சொன்னா, இவங்க தான் பிளேயர்ஸ், இவன் பேட் கொண்டு வர்றான், இவனை சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு குழந்தைய காட்டினான். நிச்சயம் தோத்து போயிருவோண்டா அப்படின்னு. நீ ஏன் கவலைப்படுற? தோத்தா ஸ்கோர் ஏத்துறதுக்கு வேம்பு வர்றான், ஒரு பக்கம் LBW கொடுக்கறதுக்கு அம்பையரு நம்ம ஆளு அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தான். தஞ்சாவூர் டீம் ஞாயிற்றுக்கிழமை ஜங்ஷன்ல ரயில் மாறி பேசஞ்சர் பிடிச்சு வந்தாங்க. ஸ்டேஷனுக்கு அவங்கள வரவேற்க போயிருந்தோம். டீம் வந்து இறங்குனப்போ எனக்கு வயித்துல புளிய கரைச்சது. ஒவ்வொருத்தரும் மாமா மாமாவா தடி தடியா இறங்குனாங்க. சிலர் கூடவே மனைவி மக்களையும் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் பெரும்பாலும் ஆங்கிலத்துல தான் பேசினாங்க. பெரியவங்க யாரும் வரலையா தம்பி அப்படின்னு கேட்டாரு இருக்கிறதுலே உயரமா இருந்த ஒருத்தர். நாங்க தான் வந்திருக்கோம். உங்க டீம் கேப்டன் வரலையா? இதோ இவன் தான் கேப்டன் அப்படின்னு அம்பிய முன்ன தள்ளுனான். இந்த பையனா அப்படின்னு அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து விஷமமா சிரிச்சுக்கிட்டாங்க. தம்பி, நாங்க விளையாட வந்தது ஸ்ரீரங்கம் பி டீமோட இல்ல அப்படின்னாரு. ஏபி ஒண்ணும் கிடையாதுங்க, இருக்கிறது ஒரே டீம் தான் அப்படின்னு சொன்னா கேவி. கிரிக்கெட் பால் தானே, கவர் பால் இல்லையே அப்படின்னாரு சிரிப்போட. கிரிக்கெட் பால் தான். இல்ல ரொம்ப சின்னவங்களா இருக்கீங்களே, சரி பெரியவங்கெல்லாம் கிரவுண்ட்ல இருக்காங்களா அப்படின்னாரு. இல்லைங்க, இருக்கிறதுல பெரியவங்க நாங்க தான், வா போயிடலாம், டீம் ரொம்ப தேசல், இவங்களோட எப்படி ஆடுறது அப்படின்னாரு அவரு. பரவாயில்ல ஆடி பாருங்க அப்படின்னா கேவி. எப்படி தம்பி ஆடுறது? இத பாரு, ராம்கிய பார்த்தல, தென் மண்டலத்திலேயே ஃபாஸ்ட் பவுலர், மண்ட கிண்ட எகிரிச்சுன்னா யார் பொறுப்பு? எங்களை போலீஸ் புடிச்சுக்கும், குழந்தைங்களோட விளையாட நாங்க வரல. அத பாரு ஜான், எங்க விக்கெட் கீப்பர், உங்க 3 பேத்தையும் இடுப்புல தூக்கி வச்சுப்பாரு. சேச்சே, உங்க கூட நாங்க விளையாட முடியாதுப்பா. என்னவோ ஸ்ரீரங்கம்னா பெரிய டீம்னு அந்த சாமிநாதன் சொன்னாரு, அதனால தான் பிக்னிக் போற மாதிரி கிளம்பி வந்தோம். ராம்கி வா, பெசாம கோயில் பார்த்துட்டு திரும்ப போயிடலாம், ரொம்ப பொட்டி டீம் இது. நான் அந்த விக்கெட் கீப்பரை பார்த்தேன். ஆங்கிலோ இந்தியன். தன்னுடைய மனைவி சிகப்பு சிகப்பா 2 பெண் குழந்தைகள் எல்லாரோடவும் வந்திருந்தாரு. ஸ்டைலா உதட்டுல சிகரெட் பொருத்தியிருந்தாரு.
என்ன பச்சை கண்ணால பார்த்து சிரிச்சாரு. What are you, batsman bowler அப்படின்னு நக்கலா கேட்டாரு. கேவி அவங்க கிட்ட, அப்போ வரமாட்டீங்க அப்படின்னா. நான் தான் சொன்னேனே. ஓ, பயப்படுறீங்களா கேவி கேட்டான். ராம்கி சிரிச்சாரு. பயந்தாங்கோழி, ஆட்டம் தெரியாம என்னமோ காரணம் சொல்லி தப்பிச்சுக்க பாக்குறீங்களா? பயந்தாங்கோழி பயந்தாங்கோழி அப்படின்னு சத்தம் போட்டா கேவி. நாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், இப்ப போய் ஆட மாட்டேன்னு சொன்னா பயந்தாங்கோழின்னு தான் சொல்லுவோம். அவங்க சிரிச்சுக்கிட்டே, என்ன ராம்கி, சின்ன பசங்களோட ஆடணுமா? வந்தது வந்தோம் பாத்துருவோம் அப்படின்னு சொன்னாரு. சரி, நீ ஃபுல் ஸ்பீட் போடாத, பசங்க மேல எக்கச்சக்கமா பட்டதுன்னா பிராணனை விட்டுருவாங்க. அது எப்படி, பவுலிங்னா பேஸ் போட்டு தான் ஆடுவேன். Come on boys, let's have fun அப்படின்னு அவங்க கடைசியில சம்மதிச்சாங்க. எல்லாருமே பெரியவங்க, துல்லியமா வெள்ளை சட்டை பேண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்க கொண்டு வந்த எல்லாமே புத்தம் புதுசா இருந்தது. பேட்ல விஜய் ஹசாரேயின் கையெழுத்து பொறிச்சிருந்தது. புதுசா பந்து பள பளன்னு செங்கல் சிகப்புல 3 வச்சிருந்தாங்க. பிராக்டிஸ் பந்து வேற 6 வச்சிருந்தாங்க. கிட் நிறைய கிளவுஸ், பேட் அப்படின்னு பயங்கரமா நிரம்பி வழிஞ்சது. நாங்க இது வரைக்கும் பார்த்தே இராத அப்டமன் கார்டு கூட வச்சிருந்தாங்க. மைதானத்துல அவங்க பள பளன்னு வந்து சேர்ந்தப்பதான் வரதன் வந்து, சைடு கட்டாதுடா, நான் போறேன் அப்படின்னா. கேவி அவனை சமாதானப்படுத்தி உட்கார வச்சான். எனக்கு நர்வஸா தான் இருந்தது. வயித்த என்னவோ சங்கடம் பண்ணுச்சு. அவங்க சிரிச்சுக்கிட்டே மைதானத்தை சுத்தி வந்தாங்க. சின்ன பையங்க மேட்ச் பாக்குறதுக்காக 100 பேரு கூட்டத்தை கேவி தான் சேர்த்திருந்தான். எல்லாருமே அந்த விக்கெட் கீப்பர் மாமா சிகரெட் பிடிக்கிறத பார்த்துட்டே இருந்தாங்க. ராம்கிங்கிறவரு 6.5 அடி உயரம் இருந்தாரு. அங்கிருந்து ஓடி வந்த மாதிரிக்கு ஒரு பந்து போட்டு காட்டினாரு. திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் போல தூள் பறந்தது. எனக்கு இப்போ அடி வயிற்றில் பட்டுப்பூச்சிகள் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அம்பிதான் டாஸ் போட போனான், தோத்துட்டான். அவங்க மேட்சை சீக்கிரமா முடிக்கணும், அதனால நீங்களே பேட் பண்ணுங்க முதல்ல அப்படின்னு எங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. 11 மாமாக்களும் உற்சாகமா பழைய பந்து பிடிச்சுக்கிட்டு மைதானத்துல இறங்கிட்டாங்க. புதிய பந்தை சின்ன குழந்தை போல போற்றி தேய்த்து கன்னத்தை சிவக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேவிதான் ஓப்பனிங். அவனோட போக எல்லாருமே மறுத்தோம். கேவி கொஞ்ச நேரம் யோசிச்சு என்ன பார்த்தான். நீ தாண்டா வரணும் அப்படின்னா. ஐயோ நான் வரமாட்டேன்பா, நான் 8 டவுன் வரேன் அப்படின்னு. சேச்சே, அனுபவம் உள்ள ஆள் யாருமே இல்ல, நீ வந்துதான் ஆகணும். என்ன விளையாடுறியா? டீம்னு வந்தாச்சுன்னா கேப்டன் சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னா அம்பி. அட பாவி, காவு வாங்குறீங்களேடா அப்படின்னு ஒரு கால்ல மட்டும் பேடை கட்டிட்டு கொஞ்சம் இரு, நம்பர் 2 போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஓடினேன். அந்த சரித்திர பிரசித்தி பெற்ற மேட்ச் தொடங்கியது. கேவி தான் முதல்ல பேட் பண்ணான், நான் ரன்னர். அந்த ராம்கி அதிக தூரத்துல புள்ளியா நின்னுட்டு இருக்க விக்கெட் கீப்பர் 20 கெஜம் தள்ளி ஏறக்குறைய கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் கிட்ட நின்னுக்கிட்டு, டேக் it easy Ramki அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. முதல் பந்து சரியா பிச்சில் விழாம எங்கேயோ போக விக்கெட் கீப்பர் அதை தடுமாறி பிடிக்கிறதுக்குள்ள கேவி ஓடுறா அப்படின்னு ஒரு பை எடுத்து என் பக்கம் ஓடி வந்து என்னை பந்தை எதிர்க்கிறதுக்காக அனுப்பிட்டான். மறுபடி பாத்ரூம் போகும் இச்சையுடன் ஸ்ரீரங்க பெருமாளை பற்றி சில ஸ்லோகங்களும் கலந்து வந்தது. அதோ தூர பிரயாணி போல அந்த ராம்கிங்கிறவரு தட தடவென சூட்டில் இருக்கும் காட்டெருமை போல ஓடி வர்றாரு. கை இர்ன்னு சுழல ஒரு கரு ரத்த கட்டி போல பந்து என்னை நோக்கி வந்து டமால்னு என் காலில் படுது. How chat அப்படின்னு மைதானம் முழுக்க அலறுது. ஆனா எங்க கட்சி அம்பையர் குட்டி ஞானம் பெற்ற புத்தர் போல அசங்கவே இல்லை. ராம்கி அவனை அற்ப புழு போல பார்த்தாரு. அடுத்த பந்து பற்றி என்னால எழுதவே முடியல. கம்பராமாயணத்துல வில்லு உடைச்சது மாதிரி வந்தது. என்னுடைய பேட்ல எங்கேயோ பட்டு பவுண்டரிக்கு பிச்சுக்கிட்டு போச்சு. எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே என்னை பார்த்து தலையில அடிச்சுக்கிட்டாலும் எனக்கு 4 ரன்கள் கிடைச்சதுக்கு சின்ன பசங்கெல்லாம் விசில் அடிச்சு கை தட்டினாங்க. எனக்கு கொஞ்சம் புலக்காங்கிதமும் பயமும் சேர்ந்து வந்தது. அடுத்த பந்து மற்றொரு தடவை ஹவுஸ் சாட்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள கேவி ஓடுறா ஓடுறா அப்படின்னு லெக் பைக் ஓடி வந்துட்டான். மொத்தம் 6 ரன் ஆகிருச்சு. அந்த ராம்கி கொஞ்சம் கோவத்தோட டீப் ஃபைன் லெக்ல ஒரு ஆளை நிறுத்தி இன்னும் கொஞ்சம் அடி எடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போய் ஓடி வந்து கேவியின் தலைக்கு மேல பெருசா பம்பர் போட்டான். என்னவோ மாதிரி பேட்டை வச்சுட்டு ஒரு வீசு வீச பந்து பட்டு ஏறக்குறைய 2 தென்னை மர உயரத்துக்கு எவ்விருச்சு. ராம்கி நிறுத்தி வச்சிருந்த ஃபீல்டருக்கு அருமையா அழகா ஒரு கேட்ச் வந்தது. அவருக்கு நிதானமா பந்தின் கீழ் அட்ஜஸ்ட் பண்ணி நின்னுக்க சமயம் இருந்தது. சிரிச்சுக்கிட்டு கைய தேய்ச்சிக்கிட்டு கீழே வரக்கூடிய பந்தை வாங்கி அப்படியே கீழே வழியே விட்டுட்டாரு. கொஞ்சம் அசட்டு முகத்தோட sorry captain, the sun was on my eyes அப்படின்னாரு. இதுக்குள்ள கேவி கவலைப்படாம ஏன் கூட ஓடி 2 ரன் எடுத்துட்டான். கேப்டன் ராம்கி சரி பரவாயில்ல அடுத்த பால்ல எடுத்துடலாம் அப்படின்னு திரும்பி தன்னுடைய பவுலிங் ஆரம்பத்துக்கு போனாரு. அடுத்த பாலும் கேவியை எடுக்க முடியல. அதுக்கு அடுத்த பாலும் முடியல. நானும் கேவியும் முதல் விக்கெட்டுக்கு 55 ரன்கள் சேர்த்தோம். அதுல 48 ரன் கேவி. முதல்ல அடிச்ச 4 ரன்னுக்கு அப்புறமா என்ன ஆடவே விடல அவன். எங்க முதல் விக்கெட் ஜோடியை பெயர்க்க ராம்கி அந்த ஆங்கிலோ இந்தியன் விக்கெட் கீப்பர் கிட்டையும் மற்ற சீனியர் மெம்பர்கள் கிட்டையும் அடிக்கடி கூடி பேச வேண்டியதாகிருச்சு. கடைசியில என்ன கூட ரன் அவுட் தான் செய்ய முடிஞ்சது. கேவி பேராசையோட எடுக்க முயற்சித்த 3வது ரன்னுக்கு விழுந்தேன். நான் திரும்பி வந்தப்போ என்னவோ செஞ்சுரி போட்ட மாதிரி எல்லாருமே கை தட்டினாங்க. கேவி என்ன மாதிரி மற்ற பேரையும் நாக்கு உலர ஓட வைத்தே மொத்தம் 152 ரன்களை எடுத்துட்டோம். கேவி அதுல 93. கேவி சைஃபர்ல இருக்கும்போது அந்த லட்டு மாதிரி கேட்ச விட்ட அந்த ஆசாமிகளை எல்லாரும் சபிச்சுக்கிட்டே வந்தாங்க.
அவன் தாழ்த்தப்பட்டவன் போல மூலையில அடிக்கடி தலையை ஆட்டிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தான். அந்த மேட்ச்ல நாங்க ஜெயிச்சோம் அப்படிங்கிறது செய்தி கிடையாது. அதுலயும் கேவியின் தந்திரம் தான் அவங்கள 139ல ஆல் அவுட் ஆக வச்சது. தஞ்சாவூர்காரர்கள் திரும்பி போகும்போது ஒருத்தர் முகத்திலையும் ஈ ஆடல. மறு மேட்சுக்கு தஞ்சாவூர் கூப்பிட்டாங்க. எங்க ஸ்டார் பிளேயர் வரல அப்படின்னாங்க. கேவி புன்னகையோட தாராளமா வர்றோம் அப்படின்னா. தோத்தாங்குள்ளி தோல் புடுங்கி அப்படின்னு நடனமாடிய சிறுவர்களை கட்டுப்படுத்தினான். சும்மா பொழுது போகலன்னு அன்னைக்கு அங்க வந்திருந்த எக்ஸ்பிரஸ் ஏஜென்ட்டும் நிருபரும் மறுநாள் எங்க வெற்றியை பற்றி செய்தி அனுப்பி, KV Srinivasan was ably supported by Rangarajan, Varadhan and Ambi Sundar, made a sparkling 93 அப்படின்னு ஒரு மகா ஓரத்துல பேப்பர்ல பேர் வந்தது. இப்போ எல்லா பேப்பர்லையும் எத்தனையோ முறை என் பேர் வருது. ஆனா அந்த ஒரு தினம் ஒரு மூலையில ஒரு வரியில் கிடைத்த துல்லியமான சந்தோஷம் எனக்கு திரும்ப கிடைக்கல. அந்த மறு மேட்ச் நடக்கவே இல்லை. எல்லாரும் அதுக்கப்புறமா செதறிட்டோம். சிலர் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், சிலர் இறந்து போயிட்டாங்க. 25 வருடங்கள் கழிச்சு சமீபத்துல ஸ்ரீரங்கம் போயிருக்கும்போது கேவிய பார்த்தேன். என்னதான் நரைச்ச தலையா இருந்தாலும் கண்கள்ல பிரகாசம் போகல. என்ன இன்னொரு மேட்ச் ஏற்பாடு பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டான். அதோட இந்த கதை முடியுது. இளமை காலத்துல நமக்கு கிடைச்ச சந்தோஷங்கள், நாம பெற்ற அனுபவங்கள் எத்தனை வருடமானாலும் மறக்கவே மறக்காது. அதே போல இன்னொரு அனுபவம் நமக்கு கிடைச்சாலுமே கூட அந்த சந்தோஷத்துக்கு அது ஈடு இணை ஆகாது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ரொம்ப சுவாரஸ்யமான கதை. மீண்டும் இன்னொரு கதையில சந்திக்கலாம்.